கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன? ஐயா, மாசம் மாசம் நீங்க வீடியோ போடுறீங்க, வருஷம் பலன்கள் சொல்றீங்க. ஐயா, நீங்க சொல்ற விஷயங்கள் எனக்கு அப்படியே நடக்கியா? நீங்க சொல்ற விஷயம் அப்படியே நடக்கு சார். சில கிரக அமைப்புகளை வச்சு நீங்க எப்படி எடுக்கிறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி சொன்னதுல அதிகமான நண்பர்கள் கும்பராசிக்காரங்க தான். உண்மையை சொல்றேன், பர்ஃபெக்டா கும்பராசிக்காரங்க நம்ம வீடியோ பதிவு போட்டா உறுதியா என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து யூடியூப்ல கொடுத்துறீங்க. ஸோ அல்லது எனக்கு கால் பண்ணி கூட சொல்லியிருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டா டிகிரி வைஸா நீங்க கணக்கிட்டு சொல்லும்போது பர்ஃபெக்டா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி பலன் சொல்றீங்க. அப்ப இந்த கும்பராசி நேர்கள் ஏன் இந்த விஷயத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணேன். கிரக ரீதியா நம்ம செக் பண்ணணும்ல, நம்ம ஜோதிடத்தை கிரகங்களை நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு கலையை நம்ம லவ் பண்றோம். அப்ப நம்ம அந்த லவ்வை மத்தவங்க சொல்ற மாதிரி நம்ம உண்மையா லவ் பண்ணணும்ல அப்படிம்பாங்களா. அதே மாதிரி ஏன் நம்மளுடைய கும்பராசினியர்கள் நமக்கு அதிகமா கமெண்ட்ஸ் கொடுக்காங்க அப்படின்னா, அவங்க கோவில இருக்க மேலே உள்ள ஒரு கலசம், அவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய தன்னை கும்பிடுறவங்க, தன்னை பத்தி நேசிக்கிறவங்க, தன்னை பத்தி சொல்றவங்க அத்தனை பேருக்குமே தாம் உள் மனசுல இருந்து ஒரு வாழ்த்தை தெரிவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதுனாலதான் என்ன பண்றீங்க, நீங்க இன்னும் உயர்ந்த நிலையை நோக்கி பயணிச்சு அதற்கான செயல்பாடுகளை வெற்றி பெறீங்கிறதா என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்து, உங்களுடைய ஃபீட்பேக்கு நான் என்னுடைய மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஃபீட்பேக் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த வட்டம், இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஒரு கிரகம், அதாவது உங்க ராசியில உங்க ராசிநாதன் சனி பகவானே உங்க ராசியில ஜென்ம ஜனியா உட்கார்ந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் அகைனானது, உங்களுடன் இருப்பவர்கள் யார் யாரெல்லாம் கெட்டவங்க, உங்களை யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க, யார் யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்கிறத உணர்த்தினார். அதை எப்படி உணர்த்தினார்னா, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷமா இருந்தா நம்ம கூட இருக்கவங்களை பத்தி யோசிக்கவே மாட்டோம். உண்மைதானே? சந்தோஷமா இருந்தா யாராச்சும் நம்ம கூட இருக்கவங்களை பத்தி அதிகமா யோசிப்போமா? நம்ம ஜாலியா இருப்போம், கூட இருக்கவங்க ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருவோம். ஆனா நம்ம எப்ப உணர்வோம்னா, நம்மளுக்கு ஒரு கஷ்டமும் கவலையும் வரும்போதுதான் நம்ம கூட இருக்கவங்களுடைய அன்பு நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க கூட இருக்கவங்க, உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவியாகவே இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகள் நீங்க கஷ்டப்படும் போது, நீங்க இப்ப வருத்தப்படும் போது, இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க கூட பத்து பேர் இருந்தாங்க இல்ல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், அதுல ஒரே ஒரு ஆள் அல்லது ரெண்டு பேர் தான் உங்க கூட உண்மையா இருந்திருப்பாங்க அதிகபட்சம் நான் சொல்றது. ஆனா இது எல்லாருமே என்னன்னா, நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்க கூட சேர்ந்து சவாரி பண்ணவங்க, கூட சேர்ந்து பயணிச்சவங்க, இவ்வளவுதான். அப்ப ரெண்டரை வருஷத்துல சனி பகவான் உங்க ராசியில உட்கார்ந்து என்ன பண்றாரு, இவன் கெட்டவன், இவன் நல்லவன், இவங்க இவங்க எல்லாம் உண்மையா இருக்காங்க, இந்த பொண்ணுலாம் உண்மையா இருக்கு, இந்த பொண்ணுலாம் உங்க உன்னை யூஸ் பண்ணிக்கிச்சு, இந்த பொ இந்த பையன் வந்து உன்னை மிஸ்யூஸ் பண்றான் அப்படின்னு சொல்லி உங்களை கும்பராசிக்காரராகிய உங்களை உணர்த்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான விஷயம். இப்ப என்ன பண்றாரு, சனி பகவானும் இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களுடன் டிராவல் பண்றாரு. மார்ச் மாசத்துல பதினஞ்சாம் தேதி வரையும் டிராவல் பண்றாரு. ஏற்கனவே பதினஞ்சு நாள் இருந்துட்டாரு. பிப்ரவரி எண்டு பதினாறுல இருந்து உங்க கூட இருந்தாரு. இப்ப இந்த மார்ச் மாத பலன்களையும் அவர் என்ன பண்றாரு, உங்க கூட டிராவல் பண்றாரு. அப்ப கும்பராசியில சூரியனும் சனியும் இணைந்து டிராவல் பண்ணும்போது நீதி, நேர்மை, உண்மை என்று கும்பராசிக்காரர்கள் உறுதியாக நேர்மையாக இருந்தால் அடுத்து வர காலகட்டங்கள்ல வெற்றியும் மகிழ்ச்சியும் பெற போறாங்கிறது உண்மை. அதே போல தன வரவுகள் இந்த வட்டம் கொஞ்சம் அதிகமாக வரும். பொருளாதார விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் வரும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த குடும்பங்கள்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கும். அது எந்த உறவுல பிரிந்தாலும் அந்த உறவுகள் உங்களுடைய உங்களுடைய உணர்வுபூர்வமான அன்பை புரிந்து கொண்டு உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஐயா ரொம்ப நாளா உண்மையா பாசமா இந்த நண்பன் போல வேற நண்பனே இல்லை, என் உயிர் நண்பன் இருந்தேன், இந்த ரெண்டரை வருஷத்துல அந்த நண்பன் என்னை ஏமாற்றி விட்டான், கஷ்டப்படுத்திட்டான், எனக்கு இன்னும் பல லட்ச ரூபா தர வேண்டியிருக்கு, நான் அதை கேட்டு போறேன், காசு வச்சுக்கிட்டு கூட தர மாட்டேங்காங்க, கொடுத்த காசை கொடுக்க மாட்டேங்காங்க. ஐயா என்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப பாசமா என்கிட்ட கேட்டாங்க, நான் நட்புக்காண்டி அந்த பொண்ணுக்கு நான் உதவி செஞ்சேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிலாம் ஃபீலிங்ல இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. என்னைய பொறுத்தளவு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுத்த காசை திரும்பி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகநாதர்கள் உங்களுக்கு உறுதியாக உங்களுடைய உண்மையான பணத்தை பெற்றுக் கொடுப்பார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல பெண்களுக்கு, கும்பராசியில உள்ள பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக இல்லாம ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். அதாவது பாத்தீங்கன்னா பணத்தை கூட எங்க இருந்தாலும் வாங்கிடலாம். பணத்தை கூட என்ன பண்ணலாம், ஒரு கடனா வாங்கி பேங்க்ல போய் லோன் வாங்கி அல்லது கடன் பக்கத்து வீட்டுல கடன் வாங்கி கூட நம்ம சமாளிச்சிருவோம். ஆனா குழந்தை பாக்கியம் இல்லைங்கும் போது அந்த துடிப்பு, அந்த கவலை, வருத்தம் யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாக்கியத்திலே குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தப்படுகின்ற கும்பராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களை விட்டு சனி பகவான் இந்த மாதம் இறுதியில் கலந்து செல்லும் பொழுது ஒரு குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க அதிகமான சூழ்நிலை உண்டு. இரண்டாவது குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கொடுக்கின்றன. வம்சம் விருத்தியாகும், இப்படித்தான் சொல்லலாம். இந்த சாட்டா சொல்லணும்னா கும்பராசிக்கு உங்களுடைய வம்சம் விருத்தியாகும், மகிழ்ச்சியை சந்திக்கும், அற்புதமான செயல்பாடுகளை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது சந்தோஷத்துக்காகவே உங்களை நீங்கள் ஆளுமை கொள்வதற்கான செயல்பாடுகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் செய்து கொடுக்கின்றன. அதே போல கும்ப ராசியில யாரெல்லாம் சேல்ஸ் ஃபீல்டு, அதாவது வெளியே ரவுண்டிங்ல இருந்து பிசினஸ் பார்க்காங்கல்ல, அதுல பிசினஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அல்லது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் யார் யாரெல்லாம் இயங்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அலைந்து திரிந்து வேலை பார்க்கிற அனைவருக்குமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நகர்ந்து சென்று வேலை பார்க்கணும், அது ஒரே ரன்னிங்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த பிசினஸ்ல இருந்தாலும் சரி அவர்கள் நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு. அதே போல கலைத்துறை சம்பந்தப்பட்ட சின்ன, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட அழகு துறையில எந்த துறையில அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை பார்க்கிற அல்லது சொந்தமாக வச்சிருக்க நம்மளுடைய அன்பு கும்பராசினியர்களுக்கு அதிவிதமான லாபத்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த மாசத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். ஒரு ப்ராப்பரா எந்த என்ன பிளான் பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஒரு திட்டம் தீட்டுங்க. என்னென்ன வேலை செய்யணும், என்னென்ன விஷயம் செய்யணும், என்னென்ன விஷயம் செய்யக்கூடாதுங்கிறத ஒரு ப்ராப்பரா ஒரு திட்டம் தீட்டி அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான செயல்பாடு உண்டாகும். நீங்க அதை விட்டுட்டு நீங்களா செஞ்சிருவோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா மட்டும் கிடைக்கக்கூடிய பலனை முழுமையாக பெற முடியாது அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ அதே போல இந்த மாதத்துல நம்மளுடைய கும்ப ராசியில் உள்ள பெண்களுக்கு தன்னுடைய மாமனார், நாத்தனார் அல்லது குடும்பத்தில் உள்ள ஏதோ ஒரு உறவு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா, என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, நானும் அந்த குடும்பத்தில் ஒரு உண்மையான அன்பை கொடுத்து இருக்கேன், ஆனா என் அன்பை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி கும்பராசி பெண்கள் யாரேனும் வருத்தப்பட்டால் அந்த உறவு உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி, கணவர் வீட்டு குடும்பத்தில் உள்ள அத்தனை உறவாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அந்த மா உறவிலிருந்து மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய உண்மையான அன்பையும் மதிப்பளிச்சு அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பேசுவாங்க, உறுதியா பேசுவாங்க. ஓகேவா? அதனால வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கும்பராசி பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்ல முடியும். ஆண்களுக்கு பொருளாதார விஷயங்களில் மகிழ்ச்சி என்றால் கும்பராசியில் உள்ள பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டாகின்றன. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கவனமா இருந்துட்டீங்கன்னா வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயங்களை உறுதியா வெற்றி பெறுவீங்கிறது கிரக ரீதியான உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் உள்ள வீரபத்ரர் வழிபாடு கரெக்டா பின்பற்றுங்கள். வீரபத்ரரை இந்த ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலில் சென்று நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களையும் நீங்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பது என்னுடைய கருத்து. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி எடுக்கீங்க, வேலையில எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்தை வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.